SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பக்காவான செம்ம தரத்தில் ஒரு பிள்ளை ஜெர்சி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மியாக வருது, வியூஸ் ரொம்ப கம்மியாக வருது. கண்டிப்பாக மாடு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வாங்கலைனாலும் அவங்க வாங்கி பயனடையட்டும். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து ஜெர்சி கிடாரிங்க. இரண்டு பல் கிடாரி, நல்ல ஒரு வளமான அழகில் சிறந்த அட்டகாசமான ஒரு கிடாரிங்க. இந்த கிடாரி பார்க்கறதுக்கே நல்ல ஒரு பெட் மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகில் சிறந்த மாடாக இந்த மாட்டை தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நல்ல உயரத்தில், நல்ல குவாலிட்டியில், அழகான முகலட்சணத்தில் இருக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நான் பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை குறைந்தபட்சமாக ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும், இல்லை அதிகபட்சமாக ஒரு 12 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நான் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். மேக்ஸிமம் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ எல்லாத்துக்குமே டிரான்ஸ்போர்ட்டேஷன் மாட்டின் உரிமையாளரே பண்ணிவிடுவாங்க. இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் கூட போய் நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு தரமான மாடாகவே இருக்குங்க. நல்ல ஒரு மடி பாயிண்ட்டோடு இருக்குது. மாட்டை பார்க்கும்போது 4 காம்புக்கான ஸ்பேஸ் இருக்குது. என்னமோ ஒரு 2-3 ஈத்து கறந்த மாடு மாதிரி ஒரு நல்ல காம்பு வளம், அருமையான காம்பு வளத்தில் இருக்குங்க. நாலுமே பூ காம்புகள் தான். அருமையான ஒரு சினை மாடாக இந்த மாடு இருக்குது. சுழி தவறு கிடையாது, சுழியும் சுத்தமாக இருக்குது. மாட்டுக்கு மடி கூச்சம் கிடையாதுங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. 2 பல்லு தலைச்சங்கிடாரி, நல்ல சூப்பர் குவாலிட்டி கிடாரிங்க. கண்டிப்பாக நாம் அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த நல்ல அழகில் சிறந்த ஒரு கிடாரியாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் நம்ம பக்குவம் பண்ணுறதை பொறுத்து தாங்க இருக்குது. ஒரு நல்ல கிடாரியாக இருக்குது. இது வாங்கினா கண்டிப்பாக ஒரு 10 வருஷத்துக்கு மாடாக பயன்படுத்திக்கலாங்க. கறவைக்கும் சரி, எந்த அளவுக்கு நாம் பக்குவம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்ல கறவை எடுத்துக்கலாம். அருமையான ஒரு ஜெர்சி கிடாரியாக இருக்குங்க. நல்ல மேய்ச்சல் குணம் கொண்ட மாடு தான். கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடாகவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடும் பார்க்க அழகு குறை இல்லாமல் நல்லாவே இருக்குங்க. ஸோ நீங்கள் கோயம்புத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா கூட நீங்கள் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. தமிழ்நாட்டில் எந்த ஊர்லனாலும் மாடு டெலிவரி உண்டுங்க. தமிழ்நாடு தாண்டி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா கேட்டிங்கனாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் 59,000 சொல்கிறாரு. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. மாடு நீங்கள் வாங்குறீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி.